ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து என்ன மீன் அப்படின்னா, நிறைய பேருக்கு பார்த்ததுமே செருப்பு மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க, நிறைய பேர் leather jocket அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மீனை எப்படி வந்து பேக்கிங் பண்ணி இன்சுலேட்டரில் போகுது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி வந்து மீனை அப்படியே பயங்கரமாக அழகாக அடிக்கிறது பாருங்க. leather jocket அப்படின்னு சொல்லக்கூடிய செருப்பு மீன். இங்கே நம்ம லோக்கலில் வந்து செருப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மீனே வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்கும், அப்படியே ஒரு ஸ்லிப்பர் மாதிரி தான் இருக்கும். இதுக்கு லெதர் ஜாக்கெட்டுங்கிற பேர் ஏன்னா இதோட ஸ்கின் வந்து ரொம்ப அப்படி லெதர் மாதிரி இருக்குங்க. நான் அடிக்கும் போது சவுண்டை பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் சவுண்டு. இந்த மீனை வந்து அப்படியே தோலை உரிச்சு சிக்கன் மாதிரி அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். ரியல் சிக்கன் மாதிரி தான் இருக்கும். இது வந்து இப்போ பேக்கிங் ஆகிட்டு இருக்கு பாருங்க. ஒரு அழகாக அடுக்கிக்கிட்டு இருக்காங்க அண்ணன். leather jocket ஃபிஷ்ஷை பார்த்துருப்பீங்க. அதை எப்படி வந்து வண்டியில் இன்சுலேட்டரில் பேக்கிங் ஆகி போகுது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலியமாக பார்த்துருப்பீங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலாம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க.
இல்லை, அவ்வளோதான் சரக்கு.
அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye.